நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் எப்படி இருக்கிறீங்க நல்லா இருக்கீங்களா ஓகே இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு ஒரு ட்ரிக் ஒன்னு சொல்லி தரேன் நிறைய பேர் வந்து எங்கிட்ட என்ன கேட்கறாங்க அப்படின்னா பெரியவங்களுக்கு எல்லாம் வந்து நீங்க வர்மம் பண்ணி இந்த கை வலிக்குது கால் வலிக்குது இடுப்பலி வலி அந்த வழியெல்லாம் சரி பண்றீங்க ஒருவேளை குழந்த வந்து தவறு கீழே விழுந்து ஒரு மயக்கம் அடைஞ்சிட்டாலோ இல்லை ஏதோ ஒரு மூச்சை ஆயிட்டாலோ அதை எப்படி நம்ம வந்து சரி பண்றது ஹாஸ்பிட்டல் போறதுக்கு முன்னாடியே வந்து அந்த குழந்தையோட மயக்கத்தையும் இல்ல அந்த மூச்சையான நிலையமும் அந்த மூச்சு விடுற சுவாசத்தை எப்படி சரி பண்றது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேக்குறாங்க சரிங்களா அவங்களுக்கு உண்டான இந்த பாடம் இப்போ குழந்தைய தவறி வந்து கீழே விழுந்துருது அப்படி இல்லை அப்படின்னா அவங்க அம்மா அப்பா அடிக்கும் போது ஓடுறது ஓடும் போது தவறி கீழே விழுகிறது இல்ல அடிக்கும் போது வருமத்துல அடிபட்டுறது அந்த மாதிரி ஒரு சில இதுகளா அப்புறம் சைக்கிள் ஓடுவாங்க குழந்தைய ஓடி பிடிச்சி விளையாடும் போது கீழே விழுகிறது இதுல எல்லாமே வந்து எப்பவுமே சாதாரணமா அடி வளர்த்தது செய்யும் சரிங்களா அது ஏமாந்து ஒரு வருமத்துல விழுந்துருச்சு அப்படின்னா அது கொஞ்சம் குழந்தை வந்து மயக்க மயும் மயக்கமான குழந்தைய எப்படி நம்ம தட்டி எழுப்புறது சரிங்களா அதைத்தான் நம்ம இப்ப பார்க்க போறோம் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் இது சரிங்களா எல்லாருமே தெரிஞ்சுக்கணும் எல்லாரும் வீட்லயுமே இது மெயினா தெரிஞ்சு வச்சுட்டு அப்படின்னா அந்த குழந்தை மயக்கமாது அப்படின்னா நம்ம தட்டி எழுப்பி தன்னுடைய சுயநலம் கொண்டு தான் அந்த பிரெயின் வந்து ரத்த ஓட்டங்களை வந்து உடம்புக்கு கொடுக்கும் இல்ல அப்படின்னா கோமா ஸ்டேஜுக்கு போகும் இல்லாட்டி மயக்க நிலையிலயே இருக்கும் போறக்குள்ள என்ன சொல்லுவாங்க டாக்டர் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நீங்க கொண்டு வந்திருக்கல இல்ல ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி கொண்டு வந்துருக்கலாம் பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி கொண்டு வந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க அந்த மாதிரி இல்லாம இருக்கறதுக்கு நம்ம வந்து தள்ள தெளிவா அந்த குழந்தைய வந்து கீழே விழுந்துருச்சா இந்த மாதிரி தட்டுனா இந்தந்த மாதிரி இடத்துல அப்போ சுயநலவுக்கு வருவாங்க மயக்க நிலையில இருந்து நிவாரணம் வாங்க அது எப்படி இன்னைக்கு சரிங்களா வாங்க பாத்தீங்க அப்படின்னா இப்ப இந்த மாதிரி நம்ம இந்த மாதிரி கேள்விதான் படுக்க வச்சிருப்போம் ஒண்ணு மல்லாந்து படுக்க வச்சிருப்போம் சரிங்களா இப்ப இந்த பொசிஷன்ல இருக்காங்க அப்படின்னா நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா முதல்ல வந்து என்ன பண்றோம்னு பாத்துக்கோங்க சேம் அதே நீங்க ஃபாலோ பண்ணுங்க சரிங்களா முதல்ல என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த பொசிஷன்ல இருக்கிறவங்க நம்ம வந்து இந்த கொஸ்டின்லயே இப்படியே தூக்கிட கூடாது இப்ப இப்படி ஒரு சைடா அடிபட்டு படுத்திருக்காங்க இந்த கொஸ்டின்ல இப்படி பிடிச்சி கூடாது ஃபர்ஸ்ட் வந்து மல்லாத்தனும் மல்லாத்தி விட்டு இந்த கையெல்லாம் வந்து நல்லா எடுத்து விடணும் இந்த கையால மடங்கி இருக்கும் மடங்கி ஒரு குழந்தைக்கு மடங்கி இருக்கும் அதையெல்லாம் எடுத்து விடணும் அப்ப இந்த கால் மடங்கி இருக்கிறதெல்லாம் முதல்ல நேர் பண்ணிடணும் நேர் பண்ணிட்டு நம்ம என்ன பண்றோம் அப்படின்னும்னா தலையை நேரா வச்சுட்டு ஒரு ஒரு சைடுல இந்த கழுத்தை பிடிச்சு அப்படியே நேர தூக்கி உட்கார வைக்கிறோம் உட்கார வச்சு என்ன பண்றோம் அப்படின்னுனா அதுக்கடுத்து இன்னொரு ஆள் கூட சப்போர்ட்டுக்கு வந்து இருந்தாங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நல்லா சமங்கால் போட்டு உட்கார மாதிரி பண்ணிக்கணும் சரிங்களா இந்த பொசிஷன்ல கையெல்லாம் வந்து கால்படியிலாம் மாட்டிக்க கூடாது இந்த பொசிஷன்ல நல்லா சமங்கால் போட்டு உட்கார மாதிரி இந்த பொசிஷன்ல உட்கார வச்சுக்கணும் உட்கார வச்சிட்டு பண்ண வேண்டாம் நெஞ்ச நிமிச்சி நேர இந்த ரெண்டு பக்கம் ரெண்டு விழா வரும் விழா எலும்பு சரிங்களா இங்க வந்து வி மாதிரி இருக்கும் அப்ப இதுக்கு நேரம் நீங்க கை வைக்கிறீங்க கை வச்சு அதுக்கு வயிற்றுக்கு நேர் பின்னாடி இந்த பக்கம் வச்சு ரெண்டு வகை வச்சு மேல தூக்கி பிடிக்கணும் இந்த ரெண்டு விழா எலும்பு கரைசியலும் முடியற பக்கம் இங்க ஒரு நெஞ்சு குழி இருக்கும் இந்த குழியில நம்ம கை வச்சுக்கிறோம் அதுக்கு நேர் பின்னாடி வந்து ரெண்டே ஒரே மாதிரி அட்டன் டைம்ல அமுத்தி அப்படியே மேலே தூக்குறோம் கொஞ்ச நேரம் நேரம் பிடிச்சோம் அப்படின்னம்னா அந்த மூச்சையான நிலை வந்து மாறும் சரிங்களா இது வந்து பஸ்ட் பாடம் சாதாரண நிலையில உட்கார வச்சு இந்த மாதிரி சமணங்கால் போட வச்சு கூட ஆள் வந்து சப்போர்ட் பண்ணிக்கணும் இவங்க வந்து தெளிவாக இருக்கிறனால தெளிவாக உட்காந்துருக்காங்க நீங்க கூட இன்னொரு ஆள் செட் பண்ணிக்கணும் சரிங்களா அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னா இப்படியே திரும்பி இப்படியே திரும்பி பண்ணிட்டு கரெக்டா பாத்துக்கோங்க இப்ப இந்த தலை வந்து தொங்கிக்குதான் இருக்கும் மயக்க நிலையில தான் இருப்பாங்க அப்ப வந்து நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து இந்த ட்ரீட்மெண்ட் பண்ணதுக்கு முன்னாடி ரெண்டு பக்கம் நெத்தி பொட்டு சொல்ல மாட்டீங்களா இப்படி கவர் பண்ணிக்கணும் கவர் பண்ணிட்டு இந்த எலும்பு சப்ப இந்த சப்ப இந்த சப்ப இதுக்கு நடுவுல ஒரு வருவம் புள்ளி இருக்கு சரிங்களா இந்த இடத்த வந்து நல்லா இப்படி கையை உள்ள வச்சு நல்லா ஒண்ணு ரெண்டு மூணு நீங்க தட் தட்டுனாலே போதும் அங்க வந்து இதையே வந்து பம்ப் ஆக ஆரம்பிச்சிடும் நீங்க ரொம்ப வந்து ஹெவியா போட்டு வேக போட்டு அடிக்கணும் இல்ல சும்மா ஒரு ஒருஞ்சளவு கைய உயர்த்தி சும்மா லைட்டை தட்டி விட்டீங்கனாலே போதும் அந்த இதையை வந்து வேலை செய்ய ஆரம்பிக்கும் பம்ப் ஆக ஆரம்பிக்கும் அந்த மயக்க நிலையில இருந்து வர்றதுக்கு அந்த இந்த வறு வந்து கொஞ்சம் வேலை செய்யும் அதுக்கு அடுத்தது இந்த சப்ப இந்த சப்பையில நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா இப்படி கை வைக்கிறோம் இந்த ஆங்கிள் இந்த ஆங்கிள் கை வச்சு இந்த சப்பையில ஒரு மூணு அடி ரெண்டு மூணு அதே மாதிரி இந்த சப்பையில் கரெக்டாக இந்த பாயிண்ட் மூட பக்கம் ஒன்று ரெண்டு மூணு இதை பண்ணினாலே மேக்சிமம் தெளிவான நிலைக்கு வந்துடுவாங்க சரிங்களா இதுக்கடுத்து நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா மேலேருந்து கீழே வரைக்கும் நீ விடணும் இந்த கழுத்து இருக்குது பாத்தீங்களா இந்த கழுத்துல இருந்து பட்டாக்ஸ் வரைக்கும் அந்த ஆணி வருவோம்னு சொல்லுவோம் அது வரைக்கும் நல்லா நீ விடணும் நீ விட்டுட்டு இந்த ரெண்டு நிரம்பு போகும் இந்த இடத்துல ரெண்டு நிரம்பு இந்த லைட்டா இதை வந்து ப்ரெஸ் பண்ணி விடணும் சரிங்களா இது ப்ரெஸ் பண்ணி விட்டாலே மூளைக்கு வந்து ரத்த ஓட்டங்கள் கரெக்டாக போய் சேரும் சரிங்களா கீழ இருந்து மேலே வரைக்கும் இருந்து ரத்த ஓட்டங்கள் இங்கே வரும் இருந்து ரத்த ஓட்டங்கள் சீக்கிரமா சீரா இதே போச்சுன்னு வரும் அப்புறம் வந்து ஆயுள் தெளிவாயிடுவாங்க அதுக்கப்புறம் நல்லா திரும்பி உட்காருது திரும்பி உட்கார வச்சு நல்லா நெஞ்சு நிமித்தி நம்ம ரெண்டு கை இந்த ரெண்டு ரெண்டு பாயிண்ட்ல இவங்களோட இந்த தோல் சப்பை இருக்குது பாத்தீங்களா இந்த சப்பைக்கு நேர் இந்த மாதிரி மாலையெல்லாம் போட்டிருந்தாங்கன்னா கழட்டி இருக்க இந்த சப்பையில் ஒன்று ரெண்டு மூணு இது வந்து கால் மாத்திரைக்கும் கம்மியாக தான் தட்டணும் குழந்தைங்கன்னா பெரிய பெரியவங்களா இருந்ததுன்னா அரை மாத்திரை முக்கால் மாத்திரை அளவு தட்டலாம் குழந்தைங்கன்னா கால் மாத்திரை அளவு ஒன்று ரெண்டு மூணு சரிங்களா இந்த அளவு தட்டி விட்டு நல்லா இந்த கழுத்துக்கு போகிற நேரம பிடிச்சி விட்டுருங்க அதுக்கப்புறம் இந்த காது இருக்குது பாத்தீங்களா இந்த காதை வந்து வெளிப்பக்கமா வெளிப்பக்கமா எடுத்துடணும் இந்த காதை வெளிப்பக்கமா எடுத்துடணும் இப்படி மேல அப்புறம் கீழே வந்து வெளிப்பக்கமா இப்படி இருக்கணும் அதுக்கப்புறம் முகமா இருக்கணும் இப்படி இப்படி சரிங்களா இது ஒரு மெத்தேடு அதுக்கப்புறம் இந்த கையை நல்லா மேல தூக்கிட்டேன் கையை நல்லா மேல தூக்கி இந்த அக்கல் பகுதி இருக்குது பார்த்தீங்களா அந்த அக்கல் பகுதியை அப்படியே கீழே நெஞ்சுக்கு நெஞ்சு வரைக்கும் நெஞ்சிலும் வரைக்கும் நீ போடுவோம் ஃபுல்லா இங்க வந்து அடப்ப கால வருமானு சொல்லிட்டு இருக்கு இப்போ இந்த அடப்ப கால வர்மம் என்ன பண்ணணும்னா இந்த இருதயத்துக்கு போற நிரம்பு அதே சமயம் நுரையீரலுக்கு போற நிரம்பு எல்லாமே மூச்சு விடுறதுக்கு சிரமமா இருக்கிறதுக்கு எல்லாமே இந்த நரம்பு வந்து சரி பண்ணி கொடுக்கும் இப்ப நம்ம இங்க இருந்து நடப்பு கால ஆக்டிவேட் பண்றோம் இது பண்றப்போ மூச்சு விடுறதுக்கு சிரமமா இருக்கிறது அந்த மழைக்கிளில கேர்னஸ் இருக்கிறது அது எல்லாமே வந்து சரியாயிடும் இதே மாதிரி ரெண்டு கையிலயுமே பண்ணணும் ஒண்ணு ரெண்டு மூணு சரிங்களா இந்த கொஸ்டின் பண்ணி அதுக்கப்புறம் நம்ம பின்னாடி பண்ண பாத்தீங்களா பின்னாடி முன்னாடி ரெண்டு பக்கம் சேம் கை வச்சு மேல இருந்து கீழே கழுத்துல இருந்து பின்னாடி பட்டாக்ஸ் வரைக்கும் விடணும் அதே மாதிரி இந்த கழுத்துல இருந்து கீழே அடிவயிறு வரைக்கும் இந்த கை வச்சு நீ விடணும் இது வந்து தனித்தனியா பண்ணாம ரெண்டு ஒட்டுக்கா டைம் இந்த கையிலையும் நான் கீழே தள்ளுவேன் இந்த கையிலையும் வச்சு கீழே ரெண்டு கையும் அட்டன் டைம்ல ப்ரெஸ் பண்ணி கீழே தள்ளுவோம் ஓகேங்களா இத பண்ணிட்டு என்ன பண்றோம் இந்த காது பிடிச்சி விட்டு சிறிதுண்டு இந்த காதுக்கு குருத்து இருக்குது பார்த்தீங்கன்னா இந்த காது குருத்து சின்னதா இருக்கும் அது ரெண்டு பக்கம் லைட்டா ஒரு கால் மாத்திரைய எழுது விட்டு என்ன பண்ணணும் அதுக்கப்புறம் இந்த உச்சந்தலையில ஒன்று ரெண்டு மூணு இதை பண்ணினாலே இவங்க மயக்கமான நிலையில இருந்து சூப்பரா விழிப்பு ஆயிடுவாங்க அதுக்கப்புறம் நீங்க வந்து உங்களுக்கு தெரிஞ்ச டாக்டர் உங்களுக்கு தெரிஞ்ச சித்த வைத்தியம் அந்த மாதிரி எதுவாக இருந்தாலும் சரி அதுக்கு நீங்க அடுத்த கட்டத்துக்கு கூட்டிகிட்டு போயிடலாம் ஃபஸ்ட் எடை வந்து நீங்கள் இதை பண்ணிட்டீங்க அப்படின்னா போற உயிரை காப்பாற்றலாம் ஏன்னா குறிப்பிட்ட டைமுக்குள்ள நம்ம அந்த இலக்குமுறை செய்யலை அப்படின்னா அந்த உயிராகப்பட்டது பிரிஞ்சு போயிடும் சரிங்களா அதனால என்ன பண்ணுறோம் அப்படின்னா நம்ம இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கணும் நம்ம வீட்டில் இருக்கிறோம் வரும படிச்சிருக்கோம் அப்படின்னோம்னா இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிட்டு நம்ம வந்து வச்சிருந்தோம் அப்படின்னோம்னா போகிற உயிரை நம்ம காப்பாற்றலாம் புரிஞ்சுங்களா ஓகே இதை வந்து தனிப்பட்ட முறையில் செஞ்சு பாருங்க ரொம்ப ஹெவியாக போட்டு நீவிட வேண்டாம் ரொம்ப ஹெவியாக போட்டு அடிச்சிட வேண்டாம் மெதுவாக கொஞ்சம் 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 ப்ராக்டிஸ் பண்ணுங்க அதுக்கப்புறம் ப்ராக்டிஸ் பண்ணுங்க சரிங்களா அதுக்கப்புறம் இந்த கை குழந்தைகள் பால் பிடிச்ச வந்து கதக்குதுன்னு சொல்லுவாங்க அந்த மாதிரி இருக்கிறதுக்கு அதுக்கெல்லாம் வந்து நான் உங்களுக்கு அடுத்த வீடியோ போடுறேன் இதுக்கே வந்து டைம் அதிகமாகிடுச்சு சரிங்களா அதனால உங்களுக்கு அடுத்த வீடியோவோட அந்த இதை ஆட் பண்ணி விடுறேன் ரொம்ப நன்றி ரொம்ப ஜாக்கிரதையா பழகு இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் அதே மாதிரி ஆபத்தான விஷயம் வருமத்த வந்து அதிகமா வந்து அழுத்தம் கொடுத்து பண்ணிடக்கூடாது சரிங்களா ரொம்ப நன்றி நன்றி வணக்கம்